இப்போ எட்டயபுரம் சந்திச்ச ஒரு ரொம்ப முக்கியமான போர் கண்டிப்பாக சொல்ல வேண்டியது வந்து இப்போ அந்த செவன்டீன் ஹண்ட்ரட்ஸில் வந்து நம்ம ஆங்கிலேயர்களை எதிர்த்து நாங்கள் வந்து வரி கட்ட மாட்டோங்கிற அந்த ஒரு சண்டை.
ம்.
அது அந்த நேரத்தில் தான் வந்து அவங்க கான் சாஹிப் அனுப்பிச்சு அவருடைய மருதநாயகம், ஆமாம், அவருடைய ஒரு போராளி தான் வந்து வைத்திலிங்க முதலின்னு ஒருத்தர் வந்து இங்கே எட்டயபுரம் இதையே வந்து கொஞ்சம் இது இப்போ aranmanai எல்லாமே அட்டாக் பண்ணி நாங்கள் வந்து எட்டயபுரத்தை விட்டு ஒரு கொஞ்ச நாள் கொஞ்சம் ஒரு சில வருஷங்கள் பெருநாளி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து அங்கே ஒரு ராஜா இறந்து போய் இன்னொரு ராஜாவும் பட்டம் சூட்டியது வந்து பெருநாளியில்.
கான் சாஹிப்னு மருதநாயகம். ஆ. ஆ. ஓ.
ஸோ அங்கே அப்படி இருந்து வந்து
ஆ.
அப்போ அந்த அந்த நேரத்தில் நாங்கள் முக்கியமான ஒருத்தர் சொல்ல வேண்டியது வந்து நம்ம மாவீரன் அழகுமுத்துக்கோன். அவரும் அவர் குடும்பமும் எங்களுடைய குடும்பமும் ரொம்ப ஒரு இணைந்த குடும்பம். எப்படி எங்களோட பரம்பரை வந்து ஒரு லீனியேஜ், ஒரு ட்ரெடிஷன், இந்த பொசிஷன் இருக்கிற மாதிரி அவங்களுடைய பரம்பரையும் எங்களுக்கு வந்து ஒரு அவ்வளோ ஒரு க்ளோஸாக ஒரு அவங்களும் ஒரு ட்ரெடிஷன் அப்படின்னு வரவங்க இருக்கிறவங்க.
ம், ம். ம். ஓ, அதாவது அ- அவருடைய குடும்பத்துல பரம்பரையில ப- அடுத்தடுத்து யார் இருந்தாலும் அவங்க வந்து
பரம்பரை பரம்பரையா வராங்களோ அவங்க தான் வந்து எங்களுடைய போர் படைகளுக்கு வந்து தளபதியாக இரு இருக்கக்கூடியவர்கள்.
ஓஹோ, ஓகே
அந்த அளவுக்கு வந்து ஒரு பந்தம் எங்க அவரு வந்து அந்த அந்த கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவர் அந்த பெத்தநாயக்கனூர் கோட்டையில சண்டை போட்டு இது அந்த அந்த போர் வந்து அந்த போர் நாங்களும் இணைந்து ஒரு புரிந்த போர் தான் அந்த கான்சாப் ஆங்கிலர்கள் நாங்கள் ஒரு பக்கம், நாங்கள் நாங்கள் அழகுமுத்துக்கோன் இன்னொரு பக்கம்
ஓகே. ஆமா. ம், ம். ஆ. ம், ம், ம். ம், ம்.
வந்து அந்த போட்ட அந்த போரை அது முடிஞ்சு ஒரு ஒரு சில சில வருஷங்களுக்கு பிறகுதான் நாங்கள் திரும்ப எட்டயபுரம்க்கு வந்து திரும்ப இங்கே ரிட்டர்ன் ஆகி இங்கே இருந்தவர்கள் யா ஆக்கிரமித்து இருந்தவர்களை வந்து வென்று வெளியே அனுப்பி மறுபடியும் இந்த கோயில் எட்டயபுரத்துக்கு வந்து சேர்ந்தோம்.
ஓகே. ம். இங்கே ரிட்டர்ன் ஆனது. ஓகே. ம். மறுபடியும் இந்த கோட்டையை பிடிக்கிறீங்க. ஓகே.